ஐந்து டிப்ஸ் போதும் உடலில் ஏற்படும் வியர்வை நாற்றத்தை போக்க. Welcome to Nandini beauty tips channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய இந்த வியர்வையை வந்து போக்கணும் அப்படின்னா இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு அஞ்சு டிப்ஸை வச்சு தெரிஞ்சுக்கலாங்க. முதல் டிப் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் ரெகுலராக நம்ம பயன்படுத்தக்கூடிய தேங்காய் எண்ணெய்ங்க. உடலில் அதிகப்படியான வியர்வை ஏற்பட்டு அதனால் துர்நாற்றம் ஏற்படுகிறது அப்படின்னா உங்களோட உடல் முழுவதுமே இல்லைன்னா உடலில் வியர்வை அதிக அளவு வெளியேறும் இடங்கள்ல நீங்கள் தேங்காய் எண்ணெயை தடவிக்கலாம். இதன் நறுமணத்தினால உங்கள் வியர்வையின் துர்நாற்றம் குறையும். உடலில் அதிகப்படியான வியர்வை ஏற்பட்டு அதனால் துர்நாற்றம் ஏற்படும் என்பவங்க இந்த வழிமுறையை பயன்படுத்தலாம். அடுத்தது இரண்டாவது டிப்ஸா எலுமிச்சம் பழங்க. இயற்கை இயற்கையாகவே ஒரு கிருமி நாசினி இது. இதில் வந் இதோட சாறில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடலில் வியர்வை அதிக அளவு வெளியேறும் இடங்களில் நீங்கள் தடவி வந்தீங்க மூலம் தடவி வந்தீங்கன்னா அதன் மூலமாக உங்கள் உடலில் ஏற்படும் இந்த வியர்வை துர்நாற்றம் படிப்படியாக வந்து குறைஞ்சிடும். ஏன்னா வியர்வை நாற்றம் ஏற்படுறதுக்கு காரணம் வியர்வையில் உள்ள பாக்டீரியாக்களினால் தான். எலுமிச்சை பழம் வந்து கிருமி நாசினி. இதோட சாறுனை தடவுறதுனால அந்த பாக்டீரியாக்களை அழிச்சு வியர்வை நாற்றத்தை போக்குதுங்க. அடுத்தது மூணாவது டிப்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா வெந்தயம் பொதுவாக ஒரு சிறந்த ஆக்சிஜனேற்றி. இந்த வெந்தயத்தை தொடர்ந்து சாப்பிட்றதுனால உங்கள் உடல்ல இருந்து நச்சுக்களை வெளியேற்றும். அதுலேயுமே குறிப்பாக உடல்ல இருந்து வெளியேறும் நச்சுக்களில் உள்ள பாக்டீரியாக்களை அழிச்சிடுங்க. அதனால இது உங்கள் வியர்வைகளில் உள்ள பாக்டீரியாக்களை அழிச்சு வியர்வை நாற்றத்தை குறைக்குதுங்க. நான்காவது டிப்ஸாக பார்த்தீங்கன்னா வேப்பிலைங்க. வேப்பிலையும் இயற்கையாகவே ஒரு கிருமி நாசினிங்க. இதை பசை போல அரைச்சி உங்களோட உடல் முழுவதும் இல்லைன்னா உடல்ல வியர்வை அதிகமான அளவு வெளியேறும் இடங்கள்ல தடவி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வந்து ஊற வச்சுட்டு குளிச்சிங்கன்னா உடல்ல வியர்வையினால் ஏற்படும் துர்நாற்றம் நீங்கிடுங்க. ஐந்தாவது டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விட்ஸ் ஹேசல் அப்படின்னு அழைக்கக்கூடிய தாவரத்தின் பட்டை மற்றும் இலைகள்ல இருந்து தயாரிக்கப்படும் ஒரு மருந்துங்க. இதனையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உடல்ல வியர்வை அதிகம் வெளியேறும் இடங்கள்ல தடவிக்கிறது மூலமா உங்கள் உடல்ல வியர்வை ஏற்படும் துர்நாற்றத்தை வந்து தடுக்கக்கூடியதுங்க.